ஒரு காலொண்டு மிதிப்பட்டுட்டுதாண்டு எழும்பி பார்த்தா மகள் ஒன்று கதைக்க மாட்டா. மகள் ஒன்று இப்போ இலுப்பக்கடை போலீஸில் வந்து நிற்கிறா. தாலி கொடிய அந்த சாரிக்குள்ள மடிச்சு வச்சு கொண்டு எடுத்து போகிறோம். அவரையும் கீழே விழுத்தி போட்டு அவ ஓடிட்டான். கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி மருமன்ற அப்புக்காரன் செத்ததுன்னு சொல்லி தாய் போன் எடுத்து சொன்னார் எனது கணவனுக்கு. அப்போ நாங்கள் விடிய ஆக்களை 9 மணி பஸ்ஸுக்கு அனுப்பி விட்டோம். 9 மணி பஸ்ஸுக்கு அங்கே அனுப்பி விட்டாச்சு. ஆக்கள் போய் அங்கே இறங்கிட்டோம். அப்போ நீங்கள் அடுத்த நாள் இவைய அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் இவைக்கு சின்ன சின்ன பதிவுகள் ஒன்று இருக்குது, அதால் பதிவு இதுக்கு இவைதான் வேணுமென்னு. அப்போ அவ சொன்னா இல்லை 8 முடிக்க நான் அனுப்பி விடுறேன். இப்போ 3ஆம் நாள் ஃபோன் பண்ணி கேட்க சொல்லிச்சுன்னா நாங்கள் பஸ்ஸிலே அனுப்பி விட்டுட்டோம் வந்து இலுப்பக்கடவை போலீஸு ஃபோன் பண்ணுது எனது கணவனுக்கு. இப்படி கூட மகள் ஒன்று கதைக்க மாட்டா, மகள் ஒன்று இப்போ இலுப்பக்கடை போலீஸில் வந்து நிற்கிறா. அவன் மனுஷனும் கணவரும் அவன் தாயோட வந்து நிற்கணும். இப்படி தாலி ஏதோ களவெடுத்தேன்னு சொல்லி யாரோ. அடுத்த நாள் திங்கட்கிழமை நாங்கள் போகிறோம். நானும் எனது கணவனுமாக பஸ் ஏறி அங்கே போக இலுப்பக்கடவையில் அவன் அம்மாவோட 2 பேரும் இருக்கணும். அவன் 2 பேருக்கும் சரியான காய்ச்சல் வந்து அழுது அழுது சொல்லிச்சினம் என்னட்டு கேட்டா இப்படி மச்சாள் தாலி கொடியை களவெடுத்துட்டாங்க. படுக்க போய்க்க அலுமாரிக்க தாங்க கலட்டி வச்சுட்டு நாங்கள் படுத்தினாங்க. ஒப்பஞ்செல்ல தண்டை காலில் ஒரு காலொண்டு மிதிப்பட்டுட்டுதாண்டு எழும்பி பார்த்தா இவ தாலி கொடிய அப்படியே சட்டைக்குள்ள ஒரு மேலால் ஒரு சாரி ஒன்று போட்டுக்கொண்டு தாலி கொடிய அந்த சாரிக்குள்ள மடிச்சு வச்சுக்கொண்டு எடுத்து போகிறோம். அப்போ ஓடி போய் புள்ள போய் அந்த தாலி கொடியை போய் எடுக்க போக இவா மகளுக்கு அடிச்சு போட்டேன். அடிச்ச அப்புறம் புள்ள கீழே தான் விழுந்துட்டேன். பிறகு ஓடி போய் மனுஷனும் போய் ஓடி போய் கேட்டிருக்கிறா தாலி கொடியை தாண்ட அவரையும் கீழே விழுத்தி போட்டு அவ ஓடிட்டான். 2 பேரும் கதைக்க மாட்டாத பிள்ளைகளை பொய் வசந்தி போட்டு அங்கே கொண்டு போய் பிள்ளைகளை கொண்டு போய் பொலிசுல கொண்டு போய் முறைப்பாடு போடுறதுக்கு அவ கொண்டு வச்சு கொண்டு இருந்தான். 2 வரைக்கும் இந்த தாலி கொடிக்கு ஒரு முடிவும் இல்லை. இதை தய அன்புடன் கேட்டு இந்த கதைக்க மாட்டாத பிள்ளைகளை தாலி கொடியை வாங்கி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு.